திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கம் அடுத்த அகரம் கண்டிகையைச் சேர்ந்தவர் சுப்பிரமணி. இவரது மனைவி பொன்னம்மாள். சுப்பிரமணியின் கொள்ளு தாத்தாவான சின்ன ஆனைக்குட்டி என்பவர் மிகப்பெரிய நில சுவாந்தாரர் ஆவார். அவருக்கு வாரிசுதாரர்களான செல்லப்பன், சிங்காரம், வீராசாமி, ஜின்னு, அப்பு ஆகியோர் சின்ன ஆனைக்குட்டி மறைவிற்குப் பின் வாய்மொழியாக பாகம் பிரித்து ஆண்டு அனுபவித்து வந்தனர். இதில் சிங்காரம் என்பவர் சுப்பிரமணியின் தாத்தா ஆவார். சிங்காரத்திற்கு வரதப்பன் என்கிற ஒரே ஒரு ஆண் வாரிசு மட்டும் இருந்தார். இந்த நிலையில் தந்தை வரதப்பன் மறைவிற்குப் பிறகு அந்த சொத்துக்களை சுப்பிரமணி மற்றும் அவரது அண்ணன் கணேசன் ஆகியோர் பராமரித்து வந்தனர். இந்நிலையில் கணேசன் இந்த சொத்துக்களை அவரே பராமரித்து வந்ததன் காரணமாக அதனை சாதகமாக பயன்படுத்தி தந்தை வரதப்ப ரெட்டி பெயரில் உள்ள தனிப்பட்ட பட்டாக்களை முறைகேடாக எந்த ஆவணமுமின்றி தனது பெயருக்கு மாற்றியுள்ளார். மேலும் வாரிசுதாரர்களின் பெயரில் இருந்த கூட்டு பட்டாக்களையும் முறைகேடாகவும் சட்டவிரோதமான வழியிலும் எந்த ஆவணமுமின்றியும் தனது பெயரில் தனிப்பட்டாவாகவும் மாற்றம் செய்துள்ளார். இந்த விவரங்கள் அனைத்தும் படிப்படிவற்ற ஆதரவற்ற தனக்கு தெரியாத நிலையில் மூத்த சகோதரரான கணேசனும் தொடர்ந்து அவரது மறைவிற்குப் பிறகு அவரின் ஆண் வாரிசான ராஜாவும், ராஜாவின் மறைவிற்குப் பிறகு அவரது வாரிசான ஜெயின் என்பவர் முறைகேடாகவும் சட்டவிரோதமாகவும் எந்தவித ஆவணமும் இன்றி பெற்ற பட்டாக்களை கொண்டு விற்பனை செய்து வருகின்றார். எனவே எந்தவித ஆவணங்களுமின்றி முறைகேடாகவும் சட்டவிரோதமாகவும் பட்டா பெயர் மாற்றம் செய்துள்ளதற்கு ஆதாரமாக அரசாங்கத்தின் முந்தைய அடங்கல் பதிவேடுகள் மற்றும் தற்போதைய பட்டா, சிட்டா, அடங்கல் மற்றும் தந்தை வரதப்பன் இறப்பு சான்றிதழ், அண்ணன் கணேசன் மற்றும் கந்தசாமி ஆகியோரது வாரிசு சான்றிதழ் மற்றும் வாரிசுதாரர்கள் குறித்த விவரங்களையும் தெரிவித்து மாவட்ட கலெக்டரிடம் சுப்பிரமணி புகார் மனுவளித்தார். தந்தை வரதப்பன் பெயரிலிருந்த நிலங்களுக்குரிய பட்டாக்கள் அனைத்தையும் அண்ணன் கணேசன் மற்றும் அவரது வாரிசுகள் தங்களது பெயருக்கு பெயர் மாற்றம் செய்ததினால் எனக்குரிய சட்டப்பூர்வமான பங்கு சொத்தினை எனது பெயருக்கு மாற்றித்தரக் கோரி கேட்கும்போதெல்லாம் மூத்த சகோதரர் கணேசனின் வாரிசுகள் மூத்தவர் முதியவர் என்று கருதாமல் என்னையும் எனது மனைவியையும் தாக்கியுள்ளனர். இது தொடர்பாக பெங்கல் காவல் நிலையத்திலும் புகார் அளித்துள்ளோம். எனவே தந்தை வரதப்பன் பெயரிலுள்ள தனிப்பட்டாக்களை முறைகேடாகவும் எந்தவித ஆவணமுமின்றியும் தனது மூத்த சகோதரன் மறைந்த கணேசன் அவர்களின் பெயருக்கு மாற்றியும் தந்தை வாரிசுதாரர்களின் பெயரிலிருந்த கூட்டு பட்டாக்களை கணேசன் பெயரில் தனிப்பட்டாவாகவும் பின்னர் அவர்களது வாரிசான ராஜா மற்றும் ஜெயின் ஆகியோர் பட்டாவினை தங்கள் பெயருக்கு மாற்றம் செய்ததனை அரசாங்கம் வருவாய் பதிவேடுகளின் அடிப்படையில் ஆராய்ந்து அதன் அடிப்படையில் முறைகேடாகவும் சட்டவிரோதமாகவும் மற்றும் எந்தவித ஆவணமும் இல்லாமல் வழங்கப்பட்டுள்ள பட்டாக்களை ரத்து செய்து அவரவருக்குரிய பங்கு நிலங்களுக்குரிய பணிப்பட்டாவாகவோ அல்லது கூட்டுப்பட்டாவாகவோ வழங்கிட வேண்டும் என்றும், எங்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் நபர்களிடமிருந்தும் தங்களுக்கு பாதுகாப்பு வழங்கிட வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் முதியவர் சுப்பிரமணி தனது மனைவியுடன் நேரில் வந்து புகார் அளித்தார். விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்ததையடுத்து அவர்கள் அங்கிருந்து சென்றனர்.
என் பேர் பொன்னம்மா, எங்கள் வீட்டுக்கார் பேர் சுப்பிரமணி. கணேச ரெட்டியார் அவங்க அண்ணன் பெரியவர், ரெண்டாவது கன்சாம் ரெட்டியார். எங்களுக்கு 3ல் ஒரு பங்கு கூட கொடுக்க மாட்டேன்னா அவங்கவுங்க பேர் மேலே, அவங்க அண்ணன் பேர் மேலேன்னு அவருக்கு மாற்றிக்கினாங்க. பேரன் பிள்ளை மாற்றிக்கின்னு இப்போ எங்களுக்கு சொத்தே கொடுக்க மாட்டேன்னு எங்களை அநியாயம் அடிக்கிறாங்க. நாங்கள் எங்கே போய் கேட்குறதுன்னு கேட்டாலும் என்னென்ன பண்ண முடியும், போய் எங்கள் தாத்தா மேலேருந்து எங்களுக்கு பட்டா மாறிடுது, கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க சார். நாங்கள் என்ன பண்ண முடியும் சார்? நாங்கள் இருக்கிறது 2 பேர், எங்கள் பொண்ணு ஒன்று வெளியூரில் கொடுத்துட்டோம். அது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாத இருந்துட்டு நாங்கள் தான் வந்துக்கிறோம். இப்போ அந்த சொத்து எங்களுக்கு பாகம் பிரிஞ்சு பிரித்து கொடுக்கணும் அளவுக்கு வந்துக்கிறோம் சார்.
எவ்வளோ சொத்துமா அது?
மொத்தம் 5 ஏக்கரா இருக்குது சார். ரொம்ப சிறுவாக விற்றுன்னு வந்துட்டாங்க சார் அவங்கள. நாங்கள் 10 சென்ட்டு கூட விற்கல, அவங்களே விற்றுன்னு வந்துட்டாங்க. இப்போ அவங்க நாங்கள் பயிர் செய்கிற நிலமும் அவங்க பத்திரம் பண்ணிக்கினாங்க. எங்களுக்கு அதை வந்து எப்போ இவங்க சாவாங்க எடுத்துக்கலான்னு ஐடியா பண்ணிக்கின்னு இருக்கிறாங்க சார். அதை நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்.
ஏற்கனவே கம்ப்ளைண்ட் எதாவது கொடுத்துருக்கீங்களா?
கம்யூனிட்டி இது ஸ்டேஷன்லலாம் கொடுத்தா சண்டைங்க வர சொல்லுவோம், அவங்களும் நடவடிக்கை எடுக்கலை சார். எங்களை இங்கே இதுக்கு வந்துக்கிறோம், கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்துக்கிறோம் சார்.
இப்போ எங்கே வந்திருக்கீங்க?
எங்களுக்கு இங்கேனா மனு பிரித்து கொடுப்பாங்கன்னு வந்துக்கிறோம். அவங்க என்ன பண்ணுவாங்களோ தெரியாது.
உங்களை ஏமாத்துனது யாரும்மா?
என் மூத்தார் பிள்ளை பேரை, மூத்தார் பிள்ளை மேலே அந்த சொத்து, அவங்க அப்பா மேலே அந்த சொத்து மூத்தார் பிள்ளை மாற்றிக்கினான்.
பேர் பேர்
கன்சாம் இந்த ராஜா மேலே அந்த சொத்தை ஜெகனும் மாற்றிக்கினார். மாற்றிக்கின்னு இப்போ எங்களுக்கு என்னன்னா ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு எதுவும் கிடையாது சார் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னோட பேர் சுகதேவ், வழக்கறிஞர். இங்கே இன்னைக்கு தேதிக்கு கலெக்டரை பார்த்து மனு கொடுக்க வந்தது சுப்பிரமணிய ரெட்டின்னு சொல்லி அகரம் கண்டிகை வில்லேஜ், தாமரைப்பாக்கம் பக்கத்தில் இருக்க அகரம் கண்டிகை. இவரோட கொள்ளு தாத்தா சின்ன ஆனைக்குட்டி ரெட்டின்றவரோட சொத்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 100 சில்லறை ஏக்கர் இருக்கும். இது பாரம்பரியமாக அவங்களே அனுபவிச்சுட்டு வந்திருக்காங்க. வாய்மொழியாக பாகப்பிரிவினை பண்ணி அவங்கவுங்க ஆண்டு அனுபவிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த சுப்பிரமணிய ரெட்டியினுடைய அப்பா சுமார் ஒரு 20 ஏக்கர்கிட்ட அவர் ஆண்டு அனுபவிச்சுட்டு வந்திருக்கிறாரு. அவர் இறந்ததுக்கப்புறம் இவரோட அண்ணன் கணேச ரெட்டின்றவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் பேரில் எல்லா பட்டாவும் மாற்றிட்டு அதை வந்து அவருக்கு பின்னாடி அவரோட பசங்க இப்போ அவரோட பேரங்க மாற்றி வச்சிருக்கிறாங்க. இவர் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு 3 ஏக்கர் தான் இவர்கிட்ட அவரோட சுவாதீனத்தில் இருந்த நிலத்தையும் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, பத்திரம் பண்ணி விற்றுருக்குறாங்க. இது கேட்க போனதுக்கு பல தடவை வந்து அடிச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு என்னென்ன கேட்கறதுக்கு யாருமே இல்லை. ஒரே பொண்ணு கல்யாணம் ஆகி வெளியூரில் இருக்கிறாங்க, அவங்களால கேட்க முடியல.
அதனால் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் சரியான நடவடிக்கை இல்லை, இது சிவில் வழக்குன்னு சொல்லி தள்ளிட்டாங்க. அதனால் இப்போ கலெக்டரை பார்த்து அவங்களுக்குரிய பாக நிலம் வேணும். ரெண்டாவது அவங்களோட வாழ்க்கைக்கு ஒரு பயம் இல்லாமல் ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். ஏன்னா நினச்ச நேரத்துலலாம் தண்ணியை போட்டு வந்து அடிக்கிறாங்க அப்படின்றதுனால அந்த பாதுகாப்பும் வழங்கணுன்றதுனால ஒரு கோரிக்கையாக கலெக்டர்கிட்ட வந்து கொடுத்துருக்கு.
ஏற்கனவே தாக்கியிருக்காங்க அந்த மாதிரி புகார் என்னன்னு?
இது ஒரு 3-4 தடவை போலீஸ் ஸ்டேஷன் வெங்கல் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்குறோம். கொடுத்ததில் என்னென்னா, இது சிவில் உரிமை சம்பந்தப்பட்ட வழக்குன்றதுனால சமரசம் பண்ணி இனிமேல் பிரச்சனை பண்ணாதீங்கன்னு எழுதி வாங்கி அனுப்பிடுறாங்க. ஆனால் எப்பெல்லாம் இந்த நிலம் சம்பந்தப்பட்டு இவர் கேட்க போகிறாரோ இல்லை இவர் நிலத்தில் போய் உழ போனாலோ அப்போ அவங்க சம்பந்த இவங்க அண்ணன் பேரன்கள் அண்ணன் பையன் வகையறா எல்லாரும் வந்து இவர் அடிக்கிறதே வேலையாக வச்சுருக்கிறாங்க.
இப்போ எங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக அந்த நிலத்தை எங்களால் பெற்றாங்க.
ஆமாம், இவங்களுக்கு இவருக்கு வயசு 86, இந்த அம்மாவுக்கு வயசு 75. இவங்க போய் சின்ன சின்ன கூலி வேலை, விவசாய கூலி வேலை செஞ்சு தான் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க நிலத்துல ஏதோ காய்கறி பயிர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கு அந்த நிலம் இருந்தால் தான் அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது இருக்க முடியும். விவசாயம் பண்ணுறதுக்கோ இல்லை அதை விற்றுட்டு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு இவங்க அனுபவிக்கிறதுக்கோ ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.